வணக்கம் நண்பர்களே. துருவன் சரிதம். மகாராஜா உத்தானபாதனுக்கு சுரூசி, சுநீதி என்று இரண்டு மனைவிகள். சுரூசியின் பிள்ளை உத்தமன், சுநீதியின் பிள்ளை துருவன். உத்தானபாதனுக்கு சுரூசியினிடம் மட்டும் பிரியம். லிங்க புராணத்தில் சுநீதியையும் துருவனையும் காட்டிற்கே விரட்டினார்கள் என்று சொல்லப்படுகிறது. சிம்மாசனத்தில் உத்தானபாதன் உட்கார்ந்து கொண்டிருந்த போது உத்தமன் அவன் மடியில் உட்கார்ந்திருந்தான். துருவனும் அப்பாவின் மடியில் உட்காரலாம் என்று வந்தபோது சுரூசி, என்னிடத்தில் பிறக்காத உனக்கு இந்த இடம் தேவைதானா என்று திட்டி அவனை தள்ளிவிட்டாள். கீழே விழுந்த குழந்தையை பார்த்த ராஜா அவனை தூக்கவுமில்லை. ஏன் தள்ளினாய் என்று சுரூசியினிடம் கேட்கவுமில்லை. தனக்கு ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி மௌனமாக வாய் மூடி உட்கார்ந்திருந்தான். அது அந்த குழந்தைக்கு பிடிக்கவில்லை. மிகுந்த கோபத்துடன் காட்டிற்குள் வந்தான் துருவன். என்ன நடந்தது என்று தாயார் கேட்டதும் நடந்ததைச் சொன்னான். சுரூசி சொன்னதில் என்ன தப்பு? நான் பாவம் செய்தவள். என்னிடத்திலே பிறந்த நீயும் பாவத்தையே செய்திருக்கிறாய். பாவத்தை பண்ணிவிட்டு உயர்ந்த பலனை அடைய நாம் விரும்பலாமா என்று கேட்டாள். கோவிந்தனை அடைவதே ஒரே வழி. எந்த நிலையிலும் பிறரை நிந்தனை செய்யும் மனம் சுநீதிக்கு வரவில்லை. நீயும் நானும் பாவாத்மாக்கள். நம்முடைய கஷ்டத்திற்கு ஒரே வழி கோவிந்தனை அடை.